ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருப்பவளவண்ணம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்கு கிழக்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பவளவண்ணர் திருக்கோவில். எம்பெருமானுக்கு 4 யுகங்களுக்கும் 4 வண்ணங்கள் சொல்லப்பட்டுள்ளன. திரேதா யுகத்தில் ஸ்வேத்த வண்ணனாக வெண்மை நிறம், கிருத யுகத்தில் பிரவேலட்ச வண்ணனாக பவள நிறம், துவாபர யுகத்தில் மரகத வண்ணனாக பச்சை நிறம், கலியுகத்தில் சியாமள வண்ணனாக கருநீல நிறம். காஞ்சி புராணத்தில் இந்த தலம் பற்றிய வரலாறு சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. பிரம்மனின் யாகத்தை கலைப்பதற்கு சரஸ்வதி எத்தனையோ விதங்களில் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டாள். அது அத்தனையையும் பயனின்றி போய்விட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சரஸ்வதி தேவி கொடிய அரக்கர் கூட்டத்தை படைத்து அனுப்பி வைத்தாள். அந்த அரக்கர்களை எம்பெருமான் ஒரு நொடிப்பொழுதில் துவம்சம் செய்து இரத்தக்கரை படிந்த உடலோடு செம்பவழ வண்ணத்தில் நின்றார். அதனால் அவருக்கு பவளவண்ணர் என்ற பெயர் ஏற்பட்டது என்பது ஐதீகம். நன்றி.